ஐயோ எம்மா எம்மா, என்னம்மா அவருக்கு போன் போட்டு சொன்னீங்களா வரேன்னு சொன்னாரா?
மாப்பிளைக்கு சொல்லியாச்சுமா ராணி, அவர் இன்னத்துக்கு பஸ்ல புடிச்சு வந்துட்டு கிடப்பாரு, பயப்படாது சரியா?
பாட்டி அதான் நாங்கெல்லாம் கிடக்கோம்ல, அப்புறம் எதுக்கு நீ எதையோ நினைச்சு பயந்துட்டு கிடக்க? என்னமோ தெரியலம்மா, பூ மாதிரி பொறுக்க செய்ய கூட நான் இந்த அளவுக்கு பயப்படல, சாதாரணமா தான் கிடந்தேன். ஆனா இப்போ ரொம்ப பயமா கிடக்கு பாத்துக்க. வலி வேற இருக்க இருக்க அதிகமாயிட்டே போயிருக்கு. எப்படா புள்ள பொறக்கும்ட்டு இருக்கு பாத்துக்க. என்னால சுத்தமா உடம்பு முடிய மாட்டேங்குது. டாக்டர் என்னதான் சொல்றாங்களா? இன்னும் டைம் இருக்குன்னு சொல்லுதாங்க. இன்னுமா? இன்னும் எவ்வளவு நேரம் எடுக்கும் புள்ள பிறக்கிறதுக்கு? பேசாம எனக்கு ஆபரேஷனே பண்ணி விட்டுருக்க, என்னால வலி தாங்க முடியலையே. என்னது ஆபரேஷனா? வாய மூடிட்டி, அப்படியே அடிச்சு போடுவேன் எனக்கு வர கோவத்துக்கு. ஆபரேஷனா அவ்வளவு லேசான விஷயம் நினைச்சுக்கிட்டியோ? பௌத்த அறுத்து புள்ள இருக்கிறதுல எவ்வளவு வேதனை தெரியுமா? அதெல்லாம் பெரிய ரோதனை. ஆபரேஷன் பண்ணிக்கிட்டு ஆயுசுக்கும் கஷ்டப்பட்டுட்டு கிடக்காத. இந்த வலியாச்சு ஒரு நாள் ரெண்டு நாள் தான். புள்ள பிறந்ததுக்கு அப்புறம் உன் பிள்ளையோட முகத்தை பார்த்ததோ இந்த வலியெல்லாம் உனக்கு காணாம போயிடும். இப்படி வலிச்சுதா நானா இப்படி கத்துனே அப்படின்னு கேட்பேன். ஆனா அப்புறம் அவசரப்பட்டு ஆபரேஷன் பண்ணிக்கிட்டு எத்தனை பேர் ஆயுசுக்கு அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க தெரியுமா? உன் அம்மா, உன் அப்பத்தா, சித்தி, பெரியம்மா, பாட்டின்னு எத்தனை பேருக்கும் சுகப்பிரசவம் தான் ஆயிருக்கு. உன் ஒருத்திக்கு ஆபரேஷன் பண்ணா அப்புறம் என்ன சொல்லுவாங்க சொல்லு பாப்பா? மொத குழந்தைக்கு உனக்கு சுகப்பிரசவம் தானே ஆச்சு, இப்போ உனக்கு ஆபரேஷன் எப்படி பண்ணுவாங்க? ஏம்மா நான் படுற அவஸ்தை உனக்கு என்ன தெரியுமா போதும் சொல்லு. எல்லாம் ஈர வெங்காயமும் தெரிய முடியே, எல்லாத்தையும் கடந்து தான் வந்திருக்கேன். அந்த காலத்துலலாம் உன் அப்பத்தக்கெல்லாம் 5 பிள்ளை 10 பிள்ளைன்னு பெத்தாங்க. 10 பிள்ளை பெத்து 5 செத்து அதுல 5 தான் உசுரோட கடந்துச்சு. நான் இந்த காலத்தை வேணா 1 2 நிப்பாட்டி போடுறீங்க. அந்த காலத்துல எவ்வளவு அனுபவிச்சுப்பா பேசுற பேச்சு. பூ மாதிரி பிறந்தப்ப எனக்கு புதுச்சுமா ஒன்றும் தெரியல. இப்போ 10 வருஷம் கழிச்சு மறுபடியும் புள்ள பெத்துக்கிறது மறுபடியும் புதுசால கிடக்கு. ரொம்ப பயமா இருக்கு பாத்துக்க. என்னமோ நான் ஒரு வேளை பொழைக்காம போயிடும்னு ரொம்ப பயமா இருக்கு.
எம்மா ராணி, ஏமா இப்படி எல்லாம் பேசுற? இந்த பாரு, அப்படி எல்லாம் ஒண்ணும் நடக்காது சரியா? நீ பயப்படுற மாதிரி எதுவும் நடக்காது. நீ வேணா பாரு, இன்னும் கொஞ்ச நேரத்துல உன் குழந்தையோட சந்தோஷமா நம்ம வீட்டுக்கு திரும்பி போக போறோம். மாப்பிள்ளையும் அதுக்குள்ளார ஊர்ல இருந்து வந்துருவாரு.
சும்மா சொன்னாங்க, குழந்தை பெத்துக்கிறது சாதாரண விஷயம் இல்ல. ஒவ்வொரு பொண்ணுக்கும் மறு ஜென்மம் எடுத்து வர மாதிரி. அதுக்காண்டி நீ நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் நடக்காது. எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு தைரியமா இருக்கணும். தாத்தா, அம்மாக்கு என்னாச்சு? ஏன் இப்படி அழுதுட்டு கிடக்காங்க? ஆச்சி எதுக்காக அம்மாவை பிடிச்சி திட்டிட்டு கிடக்காங்க? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
அழுவ கூடாது சாமி, அப்படின்னு எதுவும் இல்லை பாத்துக்க. அம்மா அழுவல, வவுத்துக்குள்ள தம்பி பாப்பா இருக்கால, இன்னும் கொஞ்ச நேரத்துல தம்பி பாப்பா பிறக்க போறான். அதனாலதான் நம்ம அம்மாவை ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்கோம். மத்தபடி அம்மாலாம் அழுவல, நீ அழுவாம இருக்கணும். அப்போதான் தம்பி பாப்பா பிறந்ததுக்கு அப்புறம் உன்னைய பார்த்து சிரிப்பான் சரியா?
என்ன தாத்தா சொல்றீங்க? தம்பி பாப்பா பிறந்ததை என்னைய பார்த்து சிரிப்பானா?
ஆமா, நீ இப்படி அழுதுட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அப்புறம் பிறந்ததுக்கு அப்புறம் அழுமுஞ்சி அக்கா அழுமுஞ்சி அக்கா உன்னைய பார்த்து சொல்லுவா. அதனால நீ அழுகாம சிரிச்சாப்புல இருந்தாத்தியா தம்பி பாப்பா உன்னை பார்த்து சிரிப்பா.
இல்ல இல்ல இல்ல, நான் அழுவ மாட்டேன். நான் எப்போ சிரிச்சாப்புலதான் அப்பதான் தம்பி பாப்பா என்னை பார்த்து சிரிப்பா. ஜாலி ஜாலி ஜாலி. இன்னும் கொஞ்ச நேரத்துல தம்பி பாப்பா வந்துருவானா? அப்ப நம்ம வீட்டுக்கு அவனை தூக்கிட்டு போய் விளையாடலாம்ல.
இப்பெல்லாம் விளையாடக்கூடாதுமா, கொஞ்ச நாள் போனது தான் விளையாடலாம். முதல்ல தம்பி பாப்பா வெளியே வரட்டும், அதுக்கப்புறமாட்டிக்கு நம்ம வீட்டுக்கு போலாம்.
ஜாலி.
அம்மாவுக்கு ஆறுதல் நீ தான் சொல்லணும். அவ அம்மாவை அழுவ வேண்டாம்னு சொல்லு.
எம்மா அழுவாதீங்கம்மா. நீங்க அழுதீங்கன்னா அப்புறம் தம்பி பாப்பா உங்களை பார்த்துட்டு அழுவான். நீங்க சிரிச்சுட்டே இருந்தாதான் தம்பி பாப்பா உங்களை பார்த்து சிரிப்பான். சிரிப்பா? துன்பம் வர வேலையிலே சிரிங்கன்னு சொல்லுவாங்க. எனக்கு எங்க சிரிப்பு வரல, அழுக்கு தான் வருது. எனக்கு ஆஸ்பத்திரிக்கு வெளியே நிறைய கடைலாம் கிடக்குல்ல, அங்க டீ கடை ஒன்று பார்த்தேன். அதுல போய் நல்ல சூடான ஒரு பாலோ ஒரு சோடாவும் வாங்கிட்டு வாங்கல.
சோடாவா? எதுக்குடி?
ஐயோ சொன்ன கேளுங்களே, எதுக்குன்னு சொன்னதா போவீங்களாக்கா? டாக்டர் அம்மா இன்னும் நல்ல வலி வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அதனால தான் சொல்றேன். இப்ப சூடான பாலுல சோடாவை கலந்து அடிச்சு குடிச்சோம்னா இன்னும் நல்ல வலி வரும்.
ஓ ஓ அப்படியா? சரி சரி, இந்த உடனே போய் வாங்கிட்டு வரேன்.
எம்மா நீ பாட்டுக்கு என்னத்தையாவது கலந்து கொடுத்துறாத. இப்ப ஆஸ்பத்திரியில கிடக்கும் பாத்துக்க, டாக்டர் கொடுக்க சொன்னா மட்டும்தான் கொடுக்கணும். மத்தபடி நீ பாட்டுக்கு ஏதாவது கொடுத்துட்டு போற. கெட்டி நீ அமைதியா இரு, எனக்கு எல்லாம் தெரியும் என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு. நீ எனக்கு பாடம் படிக்காத சரியா? பிரசவ வலி வந்துச்சுன்னா சூடான பால்ல சோடாவை கலந்து குடிச்சோம்னா வலி அதிகமாகி சீக்கிரமா புள்ள பிறக்கும். உன் நல்லது கணிக்க அம்மா செய்கிறேன், நீ பேசாம அமைதியா இரு. இந்த வலியை என்னால தாங்க முடியல, இதுக்கு மேல ஒரு வலியா? எம்மா இந்த வலியெல்லாம் பார்த்தா பிள்ளையே வேண்டான்னு தோணுதே. ஐயோ ஏன் பேச மாட்டேன்? பேச ஒட்டி பேசுவேன். இந்த மாதிரி குழந்தை கிடைக்காம எத்தனை பேர் கோயில குழம்பு சுத்தி திரியாங்க தெரியுமா? அந்த கடவுள் உனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கொடுத்தா நீங்க இப்படி தாண்டி பேசுவீங்க? உனக்கே ஒரு குழந்தை கிடைக்காதானே? நான் எத்தனை முறை நம்ம குழந்தைய கடை வேண்டிட்டு இருக்கேன் தெரியுமா? இப்ப கூட உனக்கு நல்லபடியா பிள்ளை பிறந்த உடனே கடை வெட்டி ஊருக்கே சோறு போடுறதை வேண்டிட்டு கிடக்கேன். நீ என்னன்னா பிள்ளைய வேண்டாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கிடக்க. வாயில அடி முதல்ல. என்ன இங்க இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க? ஐயோ சத்தம்லாம் போடல நெசமா, வலி வந்துருச்சு, வலி பொறுக்க முடியலமானு என் மாவ சொல்லிட்டு கிடக்கா. இந்த வலிக்கு இப்படி கத்துனா எப்படிங்க? இன்னும் வலி வந்து இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு, இன்னும் வலி அதிகமா வரணும். அவங்களுக்கு கர்ப்பப்பை வந்து 2 சென்டிமீட்டர் தான் ஓப்பன் ஆயிருக்கு. 10 சென்டிமீட்டர் ஓப்பன் ஆகி குழந்தையே பிறக்கும். அதனால இப்படி படுத்துட்டே இருந்தா வேலைக்காகாது, எந்திரிச்சு நடக்க சொல்லுங்க. எங்க நெசமா நானும் சொல்லிட்டு தான் கிடக்கேன், இவன் என் பேச்சு கேட்க மாட்டேங்கிறா. என்னால முடியல முடியலன்னு படுத்துட்டே கிடக்கா. பாப்பா பிறக்கணும்னா 10 சென்டிமீட்டர் ஓப்பன் ஆகணும் பாத்துக்கிடுங்க. முதல்ல நல்ல வேகமா நடக்க சொல்லுங்க. முடியலன்னா அதுக்கு என்ன செய்ய முடியும்னு சொல்லுங்க பாப்போம். இவங்க வேற இப்ப குண்டா கிடக்காங்க, ரொம்ப வருஷம் கழிச்சு வர குழந்தை பிறக்குதுல, அதனால கண்டிப்பா கஷ்டம் இருந்துட்டே தீரும். இப்படி எல்லாம் முடியாது அப்படி இப்படின்னு சொன்னாங்கன்னா, வலி பொறுத்துக்க முடியல அப்படின்னாங்கன்னா அப்புறம் டாக்டர் ஆபரேஷன் தான் பண்ணுவாங்க. பரவாயில்லையா? என்னது ஆபரேஷனா? என்ன நச்சமா இப்படி எல்லாம் சொல்றீங்க? என் மவளுக்கு முதல்ல சுக பிரச்சனை தான் ஆகுச்சு. கரெக்ட் தாமா. ஆனா இப்ப அவங்க முன்ன மாதிரி கிடையாது, உடம்பு ரொம்ப வெயிட் ஏறி போயிருக்காங்கல்ல, ரொம்ப குண்டா கிடக்காங்க. அதுவும் இல்லாம 10 வருஷம் கழிச்சு குழந்தை பிறக்க போகுது இல்லையா, கிட்டத்தட்ட இதுவும் மொத பிரசவத்துக்கு சமம் தான். அதனால அவங்களோட முயற்சி பண்ணாதே முடியும் பாத்துங்க. இப்படி முடியாது முடியாதுன்னு சொன்னாங்கன்னா அப்புறம் கடைசியில வேற வழி இல்லாம ஆபரேஷனுக்கு தான் போய் ஆகணும். ஏன்னா பனி கூட நீர் உடஞ்சிருச்சுன்னா பாப்பாக்கு தான் டேஞ்சரஸ். அதனால டாக்டர் ஆபரேஷன் பண்ண சொல்லிடுவாங்க. இவங்க எந்த அளவுக்கு ஒத்துழைக்கிறாங்களோ அந்த அளவுக்கு பாப்பா ஒழுங்கா நல்லபடியா பிறக்கும்.
ஐயோ நெசம்மா, அப்படிலாம் சொல்லாதீங்க. என் மவளுக்கு எப்படியாச்சும் சுகப்பிரசவம் ஆயிடணும். அந்த கடவுள்கிட்ட நான் அதுதான் வேண்டிக்கிட்டு கிடக்கேன். இவளையும் நல்ல வேலை செய்ய வச்சிருக்கேன். நீங்க கவலைப்படாதீங்க. இவளை நான் நடக்க சொல்லுதேன். ஃபர்ஸ்ட் கத்தாதீங்க, சரிங்களா? சமாடி பாத்தியலா அந்த நர்ஸ் பொம்பளை என்ன சொல்லிட்டு போது பாத்துக்க. நல்லா நடக்கணுமா, இப்படி எல்லாம் படுக்க கூடாதா பாத்துக்க. வா வா, எந்திரிச்சு நட வா. உனக்கு வலிக்குதுன்னு எனக்கு புரியுது. அம்மா கையை பிடிச்சிக்கிட்டு மெதுவா நடக்கணும் வா. அம்மா என்னால முடியலம்மா. முடியலன்னு சொன்னா எப்படி டி? இதெல்லாம் சரிப்பட்டு வராது பாத்துக்க. ஆபரேஷன்லாம் பண்ணோம்னா அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஒழுங்கு மரத்தை எந்திரிச்சு வா. எப்படியாச்சும் அந்த ஆண்டவன் கிட்ட நான் அதை வேண்டிட்டு கிடைக்கி நல்லபடியா உனக்கு சுகப்பிரச்சனை ஆகணும்னு. நீ என்னடா இப்படி எல்லாம் பண்ணிட்டு கிடக்க? குனிஞ்சு நிமிந்து உன்னைய எம்பிட்டு வேலை வாங்க சொல்லி சொல்லு பாப்போம். வா எந்திரிச்சு வா. ஆபரேஷன் பண்ணிடுவேன் அப்படி இப்படின்னு சொல்றாங்க. எனக்கு வர ரொம்ப பயமா இருக்குடி. பாட்டி வா, எந்திரிச்சு வந்து பொறுமையா நட. அம்மா தயவு செஞ்சு கடுப்பேத்திட்டு கிடக்காத. ஆபரேஷனா நார்மலோ எது நடக்கணும்னு அந்த ஆண்டவன் எழுதி வச்சிருக்கானோ அதுதான் நடக்கும் பாத்துக்க. நார்மல் நடந்து போச்சுன்னா அந்த பொண்ணு நல்லா குடிச்சு நிமிந்து வேலை செஞ்சிருக்கா, அதனால தான் அவளுக்கு நார்மல் டெலிவரி ஆச்சுன்னு பேச வேண்டியது. அதுவே ஆபரேஷன் ஆச்சுன்னா தின்னுபிட்டு தின்னுபிட்டு ஒரு வேலையும் செய்யாம உட்காந்துட்டு இருக்கா, அதனால தான் இவளுக்கு ஆபரேஷன் ஆச்சுன்னு சொல்றீங்க. ஆனா உண்மையிலே ஆபரேஷன் பண்றதுக்கு இதுதான் அதுதான்றது காரணம் கிடையாது. ஏகப்பட்ட காரணம் கிடக்கு. அதாவது அவங்க அவஸ்தைப்பட்டு வந்ததையும் தெரியும். நீங்க வாயில ஈஸியா சொல்லிவிடுறீங்க ஆபரேஷன் பண்ண ஒரு வேலையும் இவ செய்யல அப்படின்னு. ஆனா எவ்வளவு வேலை செஞ்சியும் கடைசியில ஏதாவது ஒண்ணு நடந்து போயிடுது. அதனாலதான் ஆபரேஷனும் பண்ணுவாங்க. நம்ம வீட்டுக்கு வந்த நாள்ல இருந்து பகல்ல ஒரு நாளாச்சும் நான் படுத்து தூங்கிருப்பேனா? நானும் எம்பிட்டு வேலை செஞ்சிருக்கேன், உனக்கே தெரியுமில. ஆத்துக்கு கொண்டு போய் துணியெல்லாம் துவைச்சு அலசி கொண்டு வந்திருக்கேன். நான் நிறைய நடந்திருக்கேன். நீ என்னடா மறுபடியும் என்னை போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கேன். என்னால எந்திரிச்சு கூட நிக்க முடியல, அந்த அளவுக்கு வலிக்குது. ஆனா இந்த டாக்டர் பொம்பளை என்னடா இன்னும் வரணும், இன்னும் வலி வரணும், இன்னும் வலி வரணும்னு சொல்றாங்க. இதுக்கு மேல வலி வராது, எலி வராது. தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க, நான் எங்கேயாச்சும் ஓடி போயிடுறேன். எம்மா ஏமா அழுவுறீங்க? கால் ரொம்ப வலிக்குதா? நான் வேணா கால் அமுக்கி விடுவா? எட்டி நான் வேணா பின்னாடி முதுகுல தேய்ச்சி விடுதே, உனக்கு இடுப்பு வலிக்கு கொஞ்சம் இதமா இருக்கும்ல. வா பொறுமை எந்திரிச்சு நட. படுத்துக்கிட்டே கிடக்கிறதுனால வலியும் அந்த அளவுக்கு வராது. எந்திரிச்சு நடக்க நடக்க தாண்டி வலி வரும். அதனால அந்த நர்ஸ் பொம்பளை அப்படி கத்திட்டு போகுது பாத்துக்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல உனக்கு வலி அதிகமா வந்தாத்தே நார்மல் டெலிவரி பாப்பாங்க, இல்லாட்டி ஆபரேஷன் தியேட்டருக்கு தான் கூட்டிட்டு போவாங்களாம். சொல்லிட்டு போறாங்க பாத்தியா? பவுத்த அறுத்து புள்ள இருக்கிறது எவ்வளவு பெரிய வேதனை, கொஞ்சம் யோசனை பண்ணி பாப்போம். அந்த வலியை நீ எப்படி தாங்குவ? இந்த வலியை உன்னால தாங்க முடியல. அதனாலதான் சொல்லுறேன், வா எந்திரிச்சு பொறுமையா நடப்போம். எம்மா அழுவாதீங்கம்மா, நீங்க அழுவது பார்த்தா எனக்கு அழுக்கு அழுக்கையா வருது. பூமாரி புள்ள, உனக்கு ஒரு தம்பி பிள்ளைய பெத்து கொடுக்கறதுக்குள்ள நான் ஒரு வழி ஆயிடும் போல இருக்கே. யாடியா சின்ன பொண்ணு?
ஆச்சி வா ஆச்சி.
என்னட்டி வேலையெல்லாம் முடிச்சு விட்டியா? வெங்காயத்தை உட்காந்து நறுக்கிட்டு கிடக்க, இப்பதே குழம்பு வைக்க போறியா?
ஆமா, என்ன கறி வைக்கன்னு தெரியல. ஞாயிற்றுக்கிழமை அதுமா ஏதாச்சும் கறி மீன் எடுத்து செய்யலாம்னு பார்த்தேன். ஆனா எப்போ பார்த்தாலும் ஞாயிற்றுக்கிழமை கறி மீன் சாப்பிட்டுட்டே கிடக்குமே, கடுப்பா இருக்கேன்னு தோணுது. சரி, இன்னைக்கு ஒரு நாளாச்சு வெஜிடபிள் பிரியாணி செய்யலாமேன்னு பார்த்தேன். அதுக்கு தான் வெஜிடபிள் பிரியாணிக்கு வெங்காயமும் அப்படியே தயிர் பச்சடிக்கு வெங்காயமும் வேணும்ல, அதனால தான் உட்காந்து நறுக்கிட்டு கிடைக்க.
கரெக்ட் தான், கரெக்ட் தான். ஞாயிற்றுக்கிழமைனாலே கறி மீன் எடுக்கணும்னு எவன் கண்டுபிடிச்சு வச்சானே தெரியல. எவன் வீட்டுக்கு போனாங்களோ ஞாயிற்றுக்கிழமை கறி குழம்பு செஞ்சு போடுறாங்கய்யா. மற்ற நாள்லாம் கறி தின்ன வேணாம்னு சொல்லிட்டு, ஆனா ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கண்டிப்பா எல்லா வீட்லயும் கறி மீன் கிடக்கு. அதனால தான் ஞாயிற்றுக்கிழமை போய் கறியே எடுக்க முடியல. அம்புட்டு விலைவாசியா கிடக்கு. எங்கிட்டு போனாலும் கூட்டம் அலம் மோதிட்டு கிடக்கு. கறி கடையில, மீன் கடையில, அந்த கடையில, சந்தை கடையிலன்னு எல்லாரும் அங்க போய் என்னதான் அப்படி சண்டை மாட்டிக்கிட்டு சாப்பிடறா கூட தெரியல.
ஏன் பேச மாட்டேன்? நீ வீட்டிலேயே கிடக்கிறதுனால அப்படிதான் பேசுவ. வெளியே வேலைக்கு போயிட்டு வராங்க பத்தியா, அவங்களுக்கு தான் தெரியும். வாரத்தில் 6 நாள் போயிட்டு 7வது நாள் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் வீட்டில் ரெஸ்ட் எடுக்கும்போது குடும்பமாக சேர்ந்து கறி மீன் ஏதாவது ஆக்கி சாப்பிடலாமேன்னு நினச்சி கறி கடைக்கு போய் கறி எடுத்துட்டு வந்து சமைச்சு சாப்பிட்றாங்க. ஆனால் நீ என்னடா இப்படி சொல்ற? தவறு. முன்னெல்லாம் வீட்டில் இருந்து சமைச்சு சாப்பிட்டு இருந்தாங்க. இப்போ ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் ஆச்சு சமைக்கிறதுக்கு லீவ் விடுங்கன்னு சொல்லிட்டு சாப்பாடு செய்யாமல் எல்லாரும் ஹோட்டலில் போய் சாப்பிட்றாங்க. கறி மீன் சாப்பிட்றதுக்கு இப்பெல்லாம் நேரங்காலம் கிடையாது. மத்தியானம் 12 மணி கூட பிரியாணி செஞ்சு போடுறாங்க தெரியுமா?
என்னது, ராத்திரி 12 மணி கூட பிரியாணி போடுறாவா?
ஆமா, மத்தியானம் 12 மணிக்கும் பிரியாணி, ராத்திரி 12 மணிக்கும் பிரியாணி. ஆக மொத்தல பிரியாணிக்குனே ஒரு கூட்டம் அழிஞ்சிட்டு கிடக்க பாத்துக்க. மிட் நைட்டு பிரியாணின்னு வேற இதுக்கு பேர் தனியா வச்சிருக்காங்க. இந்த நடுராத்திரில பிரியாணி சாப்பிட்றதுக்கே அங்க இருக்கிற பயலுக இங்க இருக்கிற பயலுகன்னு எல்லாரும் கூட்டி சேர்ந்துட்டு போறாங்க. அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியுமா? நீ என்னடா சுண்ட கஞ்சியும் வத்தல் கஞ்சியும் குடிச்சிட்டு கிடக்க. உனக்கெல்லாம் இந்த பிரியாணியோட அருமை தெரியுமா?
எம்மாடியா, எனக்கு ஒரு எருமையும் தெரியவானா? உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல தான் வந்தேன்.
என்ன விஷயம்?
தாடியா, ராணி கிடக்கல ராணிய, அது அம்மா வீட்டுக்கு ஊருக்கு போயிருந்தாலே நீ கூட போய் ஊரை சுத்திட்டு வந்தியே.
ராணி அக்கான்னு சொன்னாலே எனக்கு தெரியும், அப்படியே சொல்லு. நான் போய் ஊரை சுத்தின விஷயத்துலன்னு சொல்லாத.
அதாண்டியா, ராணிக்கு பிரசவ வலி வந்துருச்சான். ஆஸ்பத்திரியில சேர்த்துருக்காங்களா, புள்ள பிறக்க போதா பாத்துக்க.
அப்படியா? வலி வந்துருச்சாமா? புள்ள பிறந்துருச்சா?
வலி வந்து ஆஸ்பத்திரியில சேர்த்துருக்காங்க. எப்படி புள்ள பிறந்துருமா? அவங்க புருஷனும் மாமியாரும் கதவை பூட்டிக்கிட்டு பக்கத்து வீட்டுல சொல்லிவிட்டு பையன் தூக்கிட்டு வேகமா வெரசா போனாங்கடி. அப்புறம் தான் தெரியும் எனக்கு இந்த விஷயமே இந்த மாதிரி உண்டு. ஆனா புள்ள பிறந்துச்சா இல்லையான்னு தெரியல. ஆனா எங்கோ பிறந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
அடச்சே, ஜஸ்ட் மிஸ். நான் ஊர்ல இருக்கும்போது வலி வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்.
நீ என்ன நர்ஸா இல்ல டாக்டரா பிரசவம் பார்க்கறதுக்கு?
இல்லாச்சி, இந்த பிரசவ வலியில வந்துச்சுன்னா ஐயோ அம்மா குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு சொல்லி டிவில எல்லாம் கத்துறதா பார்த்திருக்கேன். ஆனா நேர்ல கத்துறதா இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. ராணி அக்காவுக்கு வலி வந்தா அவங்க எப்படி கத்துறாங்கன்னு பார்க்கலான்னு பார்த்தேன். ஆனா நான் வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு வலி வந்திருக்கு பாரு. சரி அது விடு, புள்ள பிறந்துச்சா இல்லைன்னு தெரியலையே. என்ன புள்ள பிறந்திருக்கும்? ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா?
அவங்க புள்ள பிறந்திருக்கும். இப்ப அது அடி முக்கியம்.
முக்கியம் தான் சம்மந்தியம்மா. டா சின்ன பொண்ணு எப்ப பார்த்தாலும் ராணி அக்கா ராணி அக்கான்னு கூட பிறக்காத ஒரு அக்கா வாட்டம் தானே அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்துகிட்டு பழகிட்டு கிடக்கு. அந்த பிள்ளைக்கு ஒரு நல்லது நடக்கும்போது நாம சந்தோஷப்பட்டு தானே ஆகணும். அந்த இடத்துல நாம இருந்து பார்க்கணும்ல. ஆமா சின்ன பொண்ணு, அந்த அக்காவுக்கு தான் வலி வந்துச்சுன்னு ஆச்சி சொல்றாங்களே. நீ பேசாம கிளம்பி போய் குழந்தையும் அந்த அக்காவையும் பார்த்துட்டு வா.
ஐயோ மாப்பிள, அவ இங்க கிடையாது, அவங்க அப்பா அம்மா வீட்டுல அவ கிடக்கா. அவங்க ஊரு மலையும் தாண்டி கடலும் தாண்டி கிளம்பி போகணும் பாத்து கொடுங்க. சின்ன பொண்ணு கூட அங்க போய் வந்ததுதான் நீங்க திட்டுனியலே.
ஆமா ஆச்சி சரிதியா. இப்ப குழந்தை பிறந்தா அந்த அக்கா எப்படி அவங்க அப்பா அம்மா வீட்டுல தானே கிடப்பாங்க. குழந்தை பிறந்ததுக்கு நாம கண்டிப்பா போய் பார்க்கணும்ல. அப்புறம் ஒன்னா மண்ணா பழகிட்டு இப்படி ஒரு ஒண்ணுத்துக்கு வந்து பார்க்கல பாருன்னு சொல்லி அவங்க வருத்தப்பட மாட்டாங்க.
அது இல்லைங்க, இப்பதான் அங்கிருந்து வந்தேன். அதனால தான் நான் அங்கே போனதுனால தான் ரெண்டு பேருக்கும் நம்ம ரெண்டு பேருக்கும் சண்டையே வந்துச்சு.
அதான் இப்ப நம்ம சமாதானம் ஆயிட்டு இல்ல, அப்புறம் என்ன மறுபடியும் அதையே பேசிட்டு இருக்க? நீயும் பச்சைக்கிளியும் போய் அந்த அக்காவையும் குழந்தையும் பார்த்துட்டு நல்லபடியா இருந்துட்டு வாங்க.
இல்லைங்க, வேண்டாம், பரவாயில்ல இருக்கட்டும். அவங்க எப்படியோ இங்கே வருவாங்கல்ல, அதுக்கப்புறமாட்டிக்கு அவங்க மாமியார் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் போய் பார்த்துக்கலாம். அதுதான் நமக்கு பக்கமும் கூட. இப்போ அவங்கள பார்க்க போனோம்னா அது போகிறதுக்கு ஒரு நாள் ஆகிடும், வர்றதுக்கு ஒரு நாள் ஆகிடும், எப்படி அங்கே இருக்கிறதுக்கு ஒரு நாள் ஆகிடும். 3 நாள் 4 நாள் ஆகிடும்ல.
அதனால என்ன சின்ன பொண்ணு, ஒரு பிரச்சனையும் இல்லை பாத்துக்க. உன் கூட பிறக்காத அக்காவாட்ட அவங்க கடந்தாங்க, நான் எதுவும் சொல்ல மாட்டேன். நீ பச்சைக்கிளியை கூட்டிக்கிட்டு வேணா போய் பார்த்துட்டு வா. அவங்க மாமியார் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா வேணும்னா நானும் உன் கூட வரேன். நம்ம ரெண்டு பேரும் அப்போ வேணா ஒரு தரம் போய் பார்த்துட்டு வரலாம்.
அது அது
என்ன மருமகளே யோசிக்கிற? அதை ஏன் அவன் சொல்றான்ல, போய் பார்த்துட்டு வா போ. பிள்ளை பிறந்திருக்குன்னா நம்ம போய் பார்க்கணும், உடனே கையோட போய் பார்க்கணும் பாத்துக்க. ஒரு ஆப்பிள் ஆரஞ்சுன்னு ஏதாவது போற வழியில பழத்தை வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு பிள்ளையும் தாயும் சேவையும் நலமா இருக்காங்கன்னு பார்த்துட்டு வா. எங்களை நினைச்சு கவலைப்படுறியாக்கோ? அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். ஆமா சின்ன பொண்ணு, நீ போயிட்டு வா. நீ போயிட்டு வர வரைக்கும் ஆச்சி வேணா இங்கே இருக்கட்டும், அவங்க சமைச்சுப்பாங்க, மற்ற வேலையெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்.
ஏட்டி அந்த மாப்பிள்ளை சொல்றாருல, உனக்கு போனோம்னா மனசுக்கு தோணுச்சுன்னா புறப்பட்டு போயிட்டு வா. நான் வேணும்னா சொன்ன மாதிரி இங்கிருந்து சோறாக்கி போட்டுக்கிட்டு கிடக்கேன்.
எல்லாம் சரிதாங்க. ஆனா நாங்க போனதுக்கு தாங்க நீங்க என்ன திட்டினீங்க. இப்போ நீங்களே போக சொல்றீங்களே, அதான் கொஞ்சம் யோசிக்கிறேன்.
இங்க பாரு சின்ன பொண்ணு, நீ என்கிட்ட சொல்லாம போனதுனால தான் நான் கோவப்பட்டேன். மற்றபடி நீ அங்க போனேன்னு நான் சொல்லவே இல்லை. நீ போறதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாலும் நான் போன்னு சொல்லியிருப்பேன், இல்லாட்டி போகாதுன்னு கூட சொல்லியிருப்பேன்ல. ஆனா நீ சொல்லாம போனதுனால தான் எனக்கு கோவம் வந்து நான் உன்கிட்ட சண்டையே போட்டேன். ஆனா நீ போனது ஒரு விஷயம் நல்லது தானே செஞ்சிருக்க. சரோஜாவை அவங்க அப்பா அம்மாவோட சேர்த்து வச்சிருக்க, ஒரு குடும்பத்தையே நல்லபடியா சேர்த்து ஒன்னா வச்சிருக்க. இதெல்லாம் வந்து நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாத்துக்க. நீ உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும். இந்த ஊர் உலகத்துல இருக்கிறவங்க யார் உன்னைய சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன். வா மேல எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு. அதனால நீ தைரியமா போயிட்டு வா. யார் என்ன சொல்றாங்கன்னு நீ அதை பத்தி யோசிக்காத. நான் இருக்க உனக்கு துணையா.
நிஜமாவா சொல்றீங்க?
சத்தியமா சொல்றேன். உன் ஃப்ரெண்டு பச்சைக்கிளி வேணா பேச்சு துணைக்கு கூட்டிட்டு போயிட்டு வா, பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் வேணா நாம எல்லாரும் சேர்ந்து மறுபடியும் ஒரு முறை போய் பார்த்துட்டு வரலாம்.
ம் சரிங்க, நான் போய் பச்சைக்கிளிக்கிட்டே சொல்லிட்டு வரேன். ஆச்சி, இந்த நறுக்குன வெங்காயத்துல கொஞ்சம் உள்ள கொண்டு போய் சாப்பாடு கொஞ்சம் கிளறி விட்டுறியா?
ஆ குடு குடு.
ஐயா சின்ராசு, இப்பதான் நீ என் மகன் நிரூபிச்சிருக்க. புருஷ பொண்டாட்டிக்குள்ள நல்ல புரிதல் இருந்தாலே போதும், அவிகளுக்குள்ள பிரச்சனையே வராது. யார் உள்ள புகுந்து சண்டையை கிளப்பி விட்டாலும் அந்த சண்டையே வராது பாத்துக்க. உன் பொண்டாட்டிய நீ நம்பு, அவளை முழுசா நம்பிக்கை வைக்கி, அவளுக்கு பிடிச்சதை செய்ய விடு. மத்தபடி உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். ஆமாப்பா, நான் கூட சின்ன பொண்ணுவேன், அப்பப்போ கோவப்பட்டு அவசரப்பட்டு புரிஞ்சுக்காம தீட்டி விட்டுருவேன். அதனாலதான் எங்களுக்குள்ள சண்டையே வருது. இப்படி அவளுக்கு பிடிச்சத அவளை புரிஞ்சுக்கிட்டு நான் செய்யும் போது அவளும் சந்தோஷப்படுறா, நானும் சந்தோஷமா இருக்கேன்.
நீயும் உன் பொண்டாட்டியோட போய் பார்த்துட்டு வரலாம்ல. பொம்பளை பிள்ளைய மட்டும் தனியா அனுப்புறியப்பா. இல்லப்பா, வேலை இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு. இப்போதைக்கு வேலைக்கு லீவே கொடுக்க மாட்டாங்க அவங்க. அந்த அக்கா அவங்க மாமியார் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் வேணா போய் பாத்துக்கினா போச்சு. சரிப்பா.